Kilinochchi மாவட்டத்திலே இருக்கக்கூடிய மாவட்ட கிளைக்குள் குறிப்பாக என்னை இலக்கு வைத்து சில விஷமத்தனமான பிரச்சாரங்களை எனது எனது முகநூல் போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதன் ஊடாக அந்த முகநூலுக்குள்ளாலே பல்வேறு விஷம பிரச்சாரங்களை எமது கட்சியினுடைய தலைமை பீடத்திற்கும் எங்களை எமக்கும் விரிசலை ஏற்படுத்துகின்ற வகையிலே கடந்த சில நாட்களாக செய்திகளை வெளியிட்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், கடந்த ஒன்றரை மாதங்களுக்கு முன்பதாக வன்னியிலே இருக்கக்கூடிய ஊழல் எதிர்ப்பு அணி என்பதன் என்கின்ற முகநூலின் ஊடாக மிக மோசமான பரப்புரைகளை மேற்கொண்டிருந்த அதே வேளை இப்பொழுது எமது கட்சியினுடைய தலைவர் மதிப்பார்ந்த சிவஞானம் ஐயா அவர்களோடும் எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு சுமந்திரன் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க மாத்திரமல்ல, எங்களுடைய கட்சியினுடைய மத்திய செயற்குழு அண்மையிலே ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தது. கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே மத்திய குழுவினுடைய தீர்மானங்களுக்கு எதிராக இயங்கியவர்களிடம் விளக்கம் கோருகின்ற என்ற மத்திய குழுவினுடைய தீர்மானத்திற்கு அமைவாக என்னிடமும் விளக்கம் கோரப்பட்டிருக்கிறது. நான் அதற்கான விளக்கத்தை என்னுடைய கட்சியினுடைய செயலாளருக்கு எழுத்து எழுத்துப்பூர்வமாக அனுப்பியிருக்கின்றேன். அது தொடர்பிலே பின்னர் மத்திய செயற்குழு இன்னும் ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தது. ஆஹ் இந்த வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றவர்கள் ஏற்கனவே இந்த கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறிய சந்தர்ப்பங்களுக்காக மன்னிப்பு கோருகின்ற படிவம் ஒன்றையும் இணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க நான் கட்சியினுடைய செயலாளர் அவர்களுக்கு அதனுடைய மன்னிப்பை கோரிய கடிதத்தை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். ஆக ஆகவே இந்த இந்த நிகழ்வுகள் கட்சிக்குள்ளுடைய ஒழுக்காற்று விதிகளுக்கு அமைய நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது சில புள்ளிருவிகள் என்னுடைய முகநூலை திருட்டுத்தனமாக பெற்று அதிலே கட்சியினுடைய தலைவர் மற்றும் செயலாளர் ஆகியோருக்கு எதிரான வக்கிரமான வார்த்தைகளை பாவித்து அவர்களிடம் நான் ஒருபோதும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று பதிவிட்டிருக்கின்றதை நாங்கள் இன்று முகநூலிலே பார்த்திருக்கிறோம். ஆகவே நான் இந்த முகநூல் திருடப்பட்ட விடயத்தை நான் இரண்டு விடயங்களை சொல்லி நினைவூட்டி விரும்புகிறேன். அண்மையிலே பயங்கரவாத தடுப்பு பிரிவினராலே நான் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தேன். பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் என்னிடம் விசாரித்த பொழுது வீர வணக்கம் என்கின்றதை நான் பின்னூட்டம் செய்திருக்கிறேன் என்றும் விடுதலை புலிகளை மீளெழுச்சிப்படுத்துகின்ற செய்திகளை பகிர்ந்திருக்கிறேன், பின்னூட்டம் செய்திருக்கிறேன் என்றும் அவர்கள் கூறினார்கள். அப்போதுதான் நான் பார்த்தேன், அதனுடைய முகநூல் போன்றே ஒன்றை தயாரித்து இத்தகைய பயங்கரவாத செயல்களுக்கு துணை போவதாக காட்டுவதனூடாக ஒரு பயங்கரவாத சட்டத்தின் கீழே என்னை இட்டுச் செல்வதற்கு ஒரு சிலர் முயற்சித்திருக்கின்றார்கள். அண்மையிலே ஊழல் எதிர்ப்பு அணி என்னுடைய முகநூலை அவ்வாறே கெக் செய்து நான் அவர்களிடம் மன்னிப்பு கேட்பது போலவும் கெஞ்சுவது போலவும் ஒரு தோற்றத்தை தங்களுடைய முகநூலிலே காட்டி வருகிறார்கள். அதனை நான் முகநூல் முறைப்பாட்டு குழுவுக்கு முறைப்பாடு செய்து இருக்கிறேன். இவ்வாறான தவறான முறையிலே என்னுடைய முகநூல் பயன்படுத்தப்படுகின்றது. இன்று காலை எங்களுடைய கட்சி தலைவருக்கும் கட்சியினுடைய செயலாளருக்கும் எதிராக நான் பதிவிட்டதாக பதிவொன்றை அவர்கள் இட்டிருக்கின்றார்கள். நான் அதை முற்றாக மறுக்கிறேன். நான் ஒருபோதும் கட்சி தலைவர் செயலாளருக்கு எதிரான எந்த விதமான முறைப்பாடு அவதூறுகளையும் நான் எனது முகநூலின் வாயிலாக நான் மேற்கொள்ளவில்லை என்பதை நான் பொறுப்போடு இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்கிறேன்.